போன வீடியோவில் தங்கம் வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி நான் சொல்ல போகிறேன்னா, அதீத தங்கத்தோட விலை வந்து வீழ்ச்சியை பற்றி தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொல்லலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து தங்கம் எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து ஒரு முடிவு எடுக்கலாம். ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பேச வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஏன் தங்கம் ரேட் அதிகமாக ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இந்தியா மற்றும் சைனால தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறோம். இதே வரிசையில் இந்த வருஷம் டிமாண்ட்னாலே வந்து தங்கம் ரேட்டு தான் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அது சுத்தமான உருட்டு, பொய்யான விஷயம் கூட தான்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ தாத்தா.
2024 இந்தியாவில் கோல்டோட டிமாண்ட் வெறும் வந்து 5% தான் அதிகமாக இருந்தது. ஸோ அப்புறம் ஏன் ரேட் அதிகமாக போகுது, 2024 கம்பேர் பண்ணும்போது வந்து இந்த வருஷம் ஏன் ரொம்பவே அதிகமாக போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் மைண்ட் தாட் வந்திருக்கும். தங்கத்தோட ரேட் வந்து 2024க்கு அப்புறம் வந்ததுன்னா, சென்ட்ரல் பேங்க் வந்து 1000 டன்னோட தங்கத்தை வாங்கியிருக்காங்க. ஸோ 2024லேயே வந்து அவங்க 1000 டன் வந்து தங்கத்தை வாங்கியிருக்காங்க, பார்த்துக்கோங்களேன். அதை வச்சு அவங்க சேல்ஸும் பண்ணதுனால இந்த சென்ட்ரல் பேங்க் கோல்டோட ப்ரைஸை போட்டு ஆட்டி படைச்சிட்டாங்க. தெளிவாக சொல்லணும்னா சென்ட்ரல் பேங்க்னால தான் வந்து ப்ரைஸ் அதிகமாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் விட தங்கத்தோட விலை குறையுமா இல்லை குறையாதான்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் பொருளாதாரத்தோட குறைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு கிராமோட தங்கம் வெறும் 10,000க்கு கூட தங்கம் விற்பனை ஆகலாம். ஆனால் அப்படி இல்லைனா கூட நல்ல பொருளாதாரம் மற்றும் உலகமே வந்து எந்த போருக்கும் இல்லாமல் நல்லபடியாக இருந்தாலே கண்டிப்பாக வந்து 30%-40% விலை குறையும். அதனால நம்ம ஒன்றும் ஜோசியக்காரங்களாம் கிடையாதுங்க. குறித்த நேரத்தில் கரெக்டாக இந்த டைமில் இதுதான் நடக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு. ஸோ எப்பவும் போல் நம்ம போயிட்டே இருப்போம். தங்கத்தோட விலை கண்டிப்பாக குறையும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்க.